எல்லோருக்கும் வணக்கம். என்னை ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் சந்தோஷமான வணக்கம். சரியா, என்னுடைய ஃபாலோவர்ஸை வச்சுக்கொண்டு ஆஹ், என்ன சொல்றது, அதால எனக்கு ஒரு பிரியோசனம் அப்படின்னு சொன்னால் என்னோட காணொளிகளை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிறீங்கள், பார்க்குறீங்கள் என்ற ஒரு சந்தோஷத்தோட பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆஹ், நாங்கள் இப்போ புதுசாக என்ன செய்கிறோம்னு சொன்னால், வெளிநாடுகள், அதாவது புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிற எங்களுடைய சொந்தக்காரங்க இருப்பாங்க. அஹ் சொந்தக்காரன்னு சொன்னா எல்லாரும் எனக்கு சொந்தக்காரர் மாதிரி தான். சரியா, அவங்களுக்கு இங்க நாட்டுல இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னால் அஹ் ஏதாச்சும் பொருட்கள், அஹ் முக்கியமான பொருட்கள் அந்த பார்த்த உடனே தெரியுது, என்ன மிளகாயை காட்டுறீங்கன்னு சொல்லி அச்சும் மண்டங்களுக்கு தும்மல் வரப்போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. எதுக்காக இந்த காணொலின்னு சொன்னால், வெளி வெளிநாடுகள் இருக்கிறவங்க இல்லைன்னு சொன்னா இங்கே இருக்கிறவங்க சரி, அஹ் கறி மிளகாய் தூள், கோப்பி, மற்றது சரக்குத்தூள், அஹ் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற என்ன, ஓகே பருத்தித்துறை வடை, அஹ் உளுத்தம்மா, அப்படியான அஹ் உணவுப் பொருட்களை வந்து நாங்கள் உங்களுக்கு தயார் செய்து, அதாவது நான் இல்லை, எங்களுடைய அம்மா பாருங்க, அம்மா வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. சரியா, இது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ்ல இருந்து அஹ் ஒரு அக்கா வந்து எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் வந்து அஹ் பிரான்ஸுக்கு அனுப்புறதுக்காக இந்த வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கறி மிளகாய் தூள் பாருங்க, எங்க அம்மா கத்திரிக்கோல் எதுக்கு உபயோகிக்கிறான், என்னடா இது கத்திரிக்கோலால மிளகாய் கட் பண்றீங்களேன்னு நினைப்பீங்களேன்னு அம்மா சொல்ல, எரியுமாம், ஒரு கை எரியும் தானே மிளகாய் வந்து கத்தியால வெட்டும் போது, முந்தியெல்லாம் கத்தியால தான் வெட்டி வினோம், எரியும்ன்றதால வந்து கத்திரிக்கோலால வந்து வெட்டி கொண்டிருக்கிறா. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ்ல இருந்த ஒரு அக்கா வந்து எங்கள்கிட்ட கறிமிளகாய் தூள், கோப்பி, ஆஹ் மற்றது பாத்தீங்கன்னு சொன்னால் உளுத்தம்மா, மற்றது வேற என்ன அரிசிமா, ஆஹ் வடகம் அப்படின்னு சொல்லி ஆஹ் சில பொருட்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு தான் இப்ப ஆஹ் பிரான்ஸுக்கு அனுப்புறதுக்காக இந்த வேலைப்பாடுகள் எங்களுடைய அம்மா செஞ்சு கொண்டு இருக்கிறா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா பனங்காய் பணியார இதுவும் வந்து என்னோட கா காணொளிகளை போட்டிருப்பேன், நிறைய பேர் பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்கள் மூலமா ஆஹ் அந்த ஒரு என்ன சொல்றது கைத்தொழில் மாதிரி எங்களோட அம்மாவுக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கு நன்றி சொல்லணும் எல்லாருக்கும். சரியா, உழைச்சி சாப்பிட்றதுல என்ன இருக்குது? ஏன்னா அது எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் ஆஹ் யாருக்கும் எதுவும் வராம சந்தோஷமான முறையில உழைச்சி சாப்பிட்றதுல வெக்கப்படக்கூடாது, சரிதானே வந்துட்டு அம்மா சொன்னா. அப்ப அம்மாவுக்கு ஒரு உதவியா இருக்குமான்னு சொல்லி என்னோட தளத்துல போட்டிருந்தேன். அது பெரிய உதவியா தான் இருக்குது. இப்போ ஒரு அக்கா வந்து எங்கள்கிட்ட இவ்வளோ பொருட்களும் வாங்குறா. சரியா, உங்களுக்கும் தேவை அப்படின்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்க, வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே உதவி இல்லாமல் இருக்கும், இங்கே நாட்டில் இங்கே நாட்டில இருந்து அனுப்புறதுக்கு உறவுகள் இல்லாமல் இருக்கும். அப்படி விருப்பப்பட்டால் என்ன எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பமான சாப்பாடு பொருட்களை வந்து நாங்கள் அனுப்பி வைப்போம். சரியா, சாப்பாடு சமைச்சலாம் இல்லை, இப்போ நான் சொன்னேனே அதுகளை வந்து சரியா. இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வேலையும் முடிஞ்சுது. அந்த அக்காவுக்கு நாங்கள் இப்போ பார்சலும் போட்டுட்டோம். சரிதானே? சரி, எனக்கு சரியா தும்மல். சரியா, அப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்கும் இது மிளகாய் வறுக்கும் போது தும்முமல்லோ. என்ன எப்படியான பொருட்கள்னு சொன்னால் கறி மிளகாய் தூள், மற்றது சரக்கு தூள், அந்த அரைச்சு அரைச்சி கறிக்கு காய்ச்சுவோமே அந்த அஹ், என்ன சொல்கிறது, குழந்தை பெத்தாக்களுக்கு வந்து அரைச்ச கறி காய்ச்சுவோம் அந்த அப்படியான தூள். மற்றது கோப்பி கோப்பி தூள் எல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அந்த அது செய்கிற முறையில் கைப்பதத்தில் இருக்கும் என்ன ருசியில். அப்போ நீங்கள் நினைப்பீங்க உங்களோட அம்மா செய்கிறதால நீங்கள் ருசியாக இருக்கும் அப்படி இருக்கும் ஆண்டு சொல்லுவீங்களு நீங்கள் நினைக்கலாம், சரியோ? ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை இதை ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு தான் நீங்கள் அப்படி சொல்லணும். இல்லை நீங்கள் எப்படி சொன்னீங்க, இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி, சரிதானே? இப்போ வந்து ஓண்ட ஓண்ட அம்மா செஞ்சு செஞ்சு என்னட்ட காட்டுறஞ்சு பார், இது இப்படித்தான் அப்படித்தானண்டு. கோப்பியெல்லாம் நல்ல வாசனையாக இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இடித்தது, உரல்ல போட்டு இடித்தது திரிக்கையில் அந்த கோப்பியெல்லாம் இடிக்க போகிறோம். இடித்து தான் நாங்கள் வந்து அனுப்ப போகிறோம், சரியா? சரி, முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கும் ஒரு கைத்தொழில் வேணும் என்னால், சரியான்னு சொல்லிட்டு என்னோட காணொளிகளை ப பனங்காய் பணியாரத்தை தான் பனங்காய் பணியாரத்தை தான் நான் போட்டு போதேன்.
பருத்தித்துறை வடை.
அது நல்ல ரிசல்ட் கொடுத்தது. நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தாங்க எங்கள்கிட்ட. இல்லை உங்கள் உங்களால் தான், ஃபாலோவர்ஸால், மற்றது என்னுடைய காணொளிகளை பார்க்குறவங்க பகிர்ந்து கொள்கிறவங்களால தான், சரிதானே? சரி, மூக்க பொறுத்து உங்க உங்களுக்கு அச்சும் மண்ணு தும்மிடும் பிறகு தூள் தூளெல்லாம் அப்படி வாசனையாக இருக்குது. சரிதானே? இப்போ வந்து அரிசி மா செஞ்சு வறுத்து கொண்டு இருக்கிறோம். அவங்க கேட்ட மாதிரி அரிசி மா, உளுத்தமா தூள், கோப்பி, சரக்கு தூள், வடகம், பருத்தி தூர வடை எல்லாம், சரிதானே? சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் நிறுத்து நிறை பார்த்து பேக்கிங் பண்ணி வடிவாக பேக்கிங் பண்ணணும் இல்லை வெளிநாடுகளுக்கு போகிறது சொல்லி அனுப்ப போகிறோம், சரிதானே? உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்க, சரிதானே? ஓகே.